செங்கோட்டையனை பொறுத்தவரை அவரின் உயரம் அவருக்கு தெரியும். அவர் அறிந்து புரிந்து செயல்படுகிறார். அதிமுகவில் அவர் ஒரு மாவட்ட செயலாளர் அளவில் இருந்தார். ஈரோடு மாவட்டம் அதை சுற்றி உள்ள சில பகுதிகளை தவிர அனைத்து மாவட்டங்களிலும் அவருக்கு செல்வாக்கு அதிமுக இருக்கிறதா என்றால் இல்லை. ஆனால் இப்போது அவர் தவெகவில் இணைந்த பிறகு மாநில அளவிலான பொறுப்பு அவருக்கு தரப்பட்டதால் மாவட்ட பிரபலம், மாவட்ட முக்கியஸ்தர் என்ற நிலையிலிருந்து மாறி மாநில பிரபலம், மாநில முக்கியஸ்தர் என்ற நிலைக்கு உயர்ந்துள்ளார். தவெகவில் இரண்டாம் மூன்றாம் கட்ட தலைவர்களை பின்னுக்கு தள்ளி கூடிய விரைவில் சில மாதங்களுக்குள் விஜய்க்கு அடுத்த நிலைமையில் இரண்டாம் கட்ட தலைவராக தவெகவில் அவர் உருவாவதற்கு அவருக்கு அதிக வாய்ப்புள்ளது. இன்றும் 1-2 மாதங்களில் அடுத்த பிப்ரவரி மார்ச் மாதங்களில் தேர்தல் நெருங்கும் சமயத்தில் முதல் அணி, இரண்டாம் அணி, மூன்றாம் அணி என்று இந்த மூன்று அணிகளோடு கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த.